அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக ஈரான் இஸ்ரேலுடைய போர் சம்பந்தமான காட்சிகளையும் உண்மைகளையும் இது போன்ற செய்திகளையும் மக்களுக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் சேர்ப்பதற்காக நாம் இந்த வீடியோக்களை பகிர்ந்து வருகிறோம். இதுல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எப்படி இஸ்ரேல் பிரஜையை ஜட்டியோடு ஈரான் ஓட விட்டுச்சு அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்க. இப்ப கக்கூசுல ஒளியக்கூடிய காட்சியை நீங்க பார்க்க போறீங்க. அதே மாதிரி சற்றை தூக்கிக்கிட்டு உள்ள மக்கள் கொத்து கொத்தாக ஈசல் பொந்துக்குள் நுழைவது போல உள்ள காட்சிகளும் நீங்க பார்க்க போறீங்க. அதே மாதிரி ஏற்கனவே பழைய கட்டடங்கள் இஸ்ரேல்ல எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி கட்டடங்கள் இருக்குது, இது உண்மையிலே பாலஸ்தீனமா இல்ல இஸ்ரேலா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உள்ள காட்சிகளையும் நீங்க பார்க்க போறீங்க.
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் முதல் முன்பதிவு செய்யும் ஐந்து நிறுவனங்களுக்கு சலுகைகளை அள்ளித்தரப் போகிறோம். அறம் வலைக்காட்சியின் சார்பாக அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
அதாவது நாங்க தான் ஜெயிச்சோம் அப்படின்னு மார்தட்டி கொள்ளக்கூடிய இஸ்ரேல் பிற நாடுகள்கிட்ட போய் உதவி கேட்குது. அந்த அளவுக்கு கேவலமாக இருக்கிறது அவருடைய நிலைமை. அப்ப நீ வந்து நான் அழிச்சிட்டேன், அடிச்சிட்டேன், ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து ஏன் போய் உதவி கேட்கிற? அமெரிக்காட்ட போய் ஏன் உதவி கேட்கிற? அமெரிக்கா ஏன் உதவிக்கு வருது? அப்ப இப்படியான விஷயங்களை நம்ம பார்க்கணும். இப்படி இவர்கள் பிற நாடுகளிடம் உதவி கேட்கக்கூடிய இந்த சூழல்ல ஈரானுடைய முன்னாள் இராணுவ தளபதியும் தற்போது உள்ள உறுப்பினருமான நிர்வாகியினுடைய அவை தலைவருமான உறுப்பினருமான மோசேன் ரெசாயி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிற நாடினுடைய உதவி எனக்கு வேணான் இருக்காரு. அவங்க தர்றோம்னு சொல்றாங்க, எங்களோட உடன்பட்டு நிக்கிறோங்கிறாங்க, ஆனா எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி நீ கேட்கிற, இவங்க வேணாங்கிறாங்க. எங்களுடைய வலிமை, எங்களுடைய பவர் என்னன்னு உனக்கு தெரியாது, ஆகையால முப்பது சதவீதம் உள்ள வலிமையைத்தான் நாங்க பயன்படுத்தி இருக்கோம். இன்னும் வந்து நிலம், கடல், எண்ணெய், ஹார்முஸ், ஜலசக்தி போன்ற அனைத்தையும் நாங்க உந்து சக்தியாக சேர்த்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா உன்னால தாங்க முடியாது. இன்னும் எழுபது சதவீதம் இருக்கு, எச்சரிக்கையோட இருந்து கொள் அப்படின்னு சொல்லி முன்னாள் ராணுவ தளபதி என்ன பண்ணிருக்காருனாக்க எச்சரிக்கை பண்ணியிருக்காரு இஸ்ரேலுக்கு. அதே மாதிரி என்ன அப்படின்னா, புடின் ரஷ்ய அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. நீங்க வந்து ஒதுங்கிக்கங்க, உதவி செய்யாதீங்க, இது உங்களுக்கு நல்லது கிடையாது, நல்லது கிடையாது, இரு நாடுகளுக்கு நீங்க சமரசம் செய்யுங்க, சண்டை மூட்டி விடாதீங்க இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உலக நாடுகள்ல நீங்க வந்து தீக்கிரையாக்கக்கூடிய வேலையை தான் நீங்க செய்றீங்க அப்படின்னு சொல்லி விளாடிமிர் புதின் ரஷ்ய அதிபர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா சும்மா சொல்லல, எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு, ட்ரம்புக்கு. ட்ரம் அடிக்கிறதுல ட்ரம், அந்த ட்ரம் கிடையாது, அப்படிதான் இப்ப இருக்கிறாரு. அந்த ட்ரம்புக்கு எச்சரிக்கை விடுக்கக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி என்னன்னா, அடி மேல அடி வச்ச அம்மிக்கல்லு நகரும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வாங்கின அடி உண்மையிலேயே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சோ அதுதான் இப்ப இஸ்ரேல் நடந்துகிட்டு இருக்கு. ஈரான் அடிக்கிற அடி இது போன்ற ஈர வெங்காயங்கள்னால தாங்க முடியல. உண்மையில இஸ்ரீல் தான் சொல்லலாம். அவங்க உண்மையில இஸ்ரேல் கிடையாது, ரீல் ரீல் விடக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு ஆகி போச்சு. வெளியில ஒரு பேச்சு, ஆனா உள்ளுக்குள்ள பயம். காலு கடை கடை ஆடுது வடிவேல் மாதிரி. பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ் மட்டும் வீக். இப்ப பில்டிங்கே அடிச்சு தும்சம் பண்ணிட்டாங்க. அந்த பில்டிங்களையும் நீங்க பார்க்க போறீங்க. அந்த அளவிற்கு வீக்காக ஆகிக்கொண்டு ராணுவத்துக்கு ரெண்டு மடங்கு செலவழிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. அப்படி இருந்து கொண்டு இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈரானுடைய கொடுங்கோலர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுப்போம். யாருன்னா நெதன்யாகு சொல்றாரு. ஏன் தகுந்த பதிலடி கொடுப்போம்? அவர் ஏன் சொல்றாரு அப்படி தெரியுமா? அயன் டோமும் கை விட்டுருச்சு, அமெரிக்கானாலையும் தடுக்க முடியல, மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவர் சொல்ற காரணம், இஸ்ரேல்ல உள்ள மருத்துவமனைகள் மீது ஈரான் தாக்குதல் நடத்திருச்சு, ஏவுகணை தாக்குதல் நடத்திருச்சு, அதனால பொதுமக்கள் மீதும் தாக்குதல் நடத்திருச்சு, ஈரானுடைய கொடுங்கோலருக்கு தகுந்த பதிலடி கொடுப்போம், எச்சரிக்கை. எப்பப்பா அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க மருத்துவமனைகளை இடிச்சீங்களே, அடிச்சீங்களே, குண்டை வச்சு அடிச்சீங்களே, பொதுமக்கள் மீது நீங்க தாக்குதல் நடத்தீங்களே, அப்ப வந்து உங்களுக்கு வந்து அப்ப யார் கொடுங்கோலர்? அப்ப நீங்க யான கொடுங்கோலர்? அப்ப இப்ப வந்து கொடுங்கோலர்கள் என்று சொல்லிக்கொண்டு ஈரான சொல்றீங்க, அப்ப நீங்க தானே கொடுங்கோலர். ஆரம்ப கொடுங்கோலர் யாரு? அப்ப சாது மிரண்டால் காடு கொள்ளாது, அமைதியா இருந்துகிட்டு இருக்காங்க, இவங்க என்ன பண்ணிட போறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஆடின ஆட்டத்துக்கு உங்களுடைய குயிலை புடிச்சு காலை உடைச்சு என்ன ஆட சொல்லுகிற உலகங்கிற மாதிரி இப்போ உங்களால ஆட முடியல. ஏன்னா எல்லாம் நொண்டிக்காலா போச்சு. ராணுவ வீரர்கள்னா வீரர்கள்னு சொல்றாங்க, கோழைகள் இவங்கெல்லாம். என்னன்னா கா அந்த பழைய டான்ஸ் ஆடினாங்கல்ல, அந்த காட்சியையும் போடுறாங்க. அதுக்கப்புறம் கால் உடைஞ்சு என்ன ரோபோட் கால் வச்சிருப்போம்ல, அந்த காலை வச்சுக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன ஆட்டம் ஆடுனீங்க? அப்ப உங்களுக்கு நீங்க ஆடின ஆட்டத்துக்கு வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நீ வச்ச வேட்டு தான் உனக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கு. அடிச்சது உண்மையிலே என்ன பண்றாங்க, குண்டை வீசுறாங்க. வீசுனா அது வந்து என்ன ஆகி போச்சுன்னா, இந்த பதத்து போன புசுவானம் ஆகும்ல, இந்த சீனி வெடி புசுவானம் சங்கு சக்கரம்லாம் விடுவோம்ல வீட்டுல, அந்த மாதிரி அது என்னன்னா அந்த நாட்டுக்குள்ள அங்கிருந்து அனுப்புறது அவங்க நாட்டுக்குள்ளே விழுகுது.
இஸ்ரேலுக்குள்ளே விழுது, இஸ்ரேல் மக்களை அழிக்குது. இதுக்கு பேர் தான் தன்னுடைய கரங்களை வச்சு தான் கண்ணை குத்துறதுங்கிறது. இப்படித்தான் இறைவன் அடிப்பான். இறைவனுடைய அடி இப்படித்தான் இருக்கும். மக்கருல்லா மக்கருல்லாஹு வல்லாஹு ஹைருல் மாக்கரீன். அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சியாளனுக்கெல்லாம் சூழ்ச்சியாளன் அல்லாஹ். நீ எவ்வளவு சூழ்ச்சி பண்ண, உன் சூழ்ச்சி எல்லாம் இன்னைக்கு ஓ மக்களை நீனே அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சா? அப்ப இப்படியான ஒரு சூழல்கள் தான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை வந்து மக்கள் தெள்ளத் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக இது போன்ற செய்திகளை நீங்கள் பார்ப்பதற்கு உங்களுக்கு வீடியோ பார்க்கணும்னா நம்முடைய வாட்ஸ்அப் லிங்குகளை நீங்க இணைஞ்சுக்குங்க. இது போன்ற தொடர்ச்சியான வீடியோக்களை பார்ப்பதற்கு பீஸ் டிவியோடு இணைந்திருங்கள். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.